ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். 40 அடி ரோட்டுக்கு மேலே நமக்கு 3 பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் மாடலாக வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் கார் பார்க்கிங்கோட ஒரு பட்ஜெட்டில் வீடு கொண்டு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி நிறைய சொந்தங்கள் இந்த மாதிரி வீடு வந்து பார்த்தீங்கன்னா தொலாவிட்டு இருந்தீங்க, ப்ளஸ் நம்மகிட்டே கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வீடு கொண்டு வந்திருக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், 3 பெட்ரூமாக 16க்கு 16 ஹால் பார்த்துருக்க சொந்தங்களுக்கு இது செம்ம ஆப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வீடு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. செங்கல் செட்டிநாடு சிமெண்ட்டில் கட்டப்பட்ட ஒரு தரமான வீடை தாங்க இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க, பெல் பட்டனை ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த தரமான அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு 40 அடி தார் ரோட்டுக்கு மேலே வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மெயின் டோர் வச்சு செப்பரேட்டாக கார் பார்க்கிங் நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்து இந்த வீட்டை செம்ம மாதம் கட்டியிருக்கிறாங்க. ஹேட்ஸ் ஆஃப்ங்க. 1220 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 2.80 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 924 ஸ்கொயர் ஃபீட்டும், ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா 442 ஸ்கொயர் ஃபீட்டும், மொத்தம் வந்து 1366 square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் எலிவேஷன் டிசைன்லாம் போட்டு ஸ்பாட்லைட் போட்டு பர்கோலா டிசைன் கொடுத்து தெருக்கி விட்டுட்டாங்க போங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லேசர் கட்டில் பெரிய கேட், 2 கேட் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன கேட்டு, ஒரு கார் பார்க்கிங், அதுக்கு அந்த ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. 2 கேட் கொடுத்துருக்காங்க. நமக்கு கார் பார்க்கிங்லேருந்து உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு 10க்கு 20ங்கிற சைஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கார் நிப்பாட்டி பைக் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு ப்ரொவிஷன் இங்கே நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. கோவை கோவில்பாளையம் KMCசிலேருந்து 7 கிலோமீட்டருங்க. போர்வெல் அவைலபிளாக இருக்குங்க. DTCP approved, plan approved, bank loan facility பண்ணி தரமா இருந்தாலும் உங்கள் எலிஜிபிள் செக் பண்ணிட்டு பண்ணி கொடுத்துடலாங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங்கில் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட வாஸ்து பிரகாரமாக மாசுங்க. டீ குட்டில் பெரிய மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் 16க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அது வந்து மேட் ஃபினிஷில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைல்ஸ் போட்டிருக்கிறது செம அட்ராக்டிவாங்க. தண்ணி வந்தாலும் வழுக்காதுங்க. அந்த மாதிரி டைல்ஸ் நமக்கு ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. வீடுன்னா இப்படி கட்டணுங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த இஷ்யூம் கிடையாதுங்க. வாஸ்துல குறையில்லாமல் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஜலமூலையில் தண்ணி தொட்டியாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா வடக்க பார்த்து வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரமாக 4க்கு 4ங்கிற சைஸில் நமக்கு பூஜா ரூம் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்ட் கார்னரில் அக்னிமூலையில் அட்டகாசமாக 8க்கு 16ங்கிற சைஸில் டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க்கில் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. இங்கேயும் மேட் ஃபினிஷில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் தான் போட்டு கொடுத்துருக்காங்க.
விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக மாசாக கொடுத்துருக்குறாங்க. 4க்கு 6ங்கிற சைஸில். கோவை கரியாம்பாளையத்துலேருந்து 4 கிலோமீட்டர் இருக்குங்க. வீடுன்னு கட்டினாலும் வீடுன்னு வாங்கினா இந்த மாதிரி வாங்கணுங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. 40 அடி ரோட்டுக்கு மேலே சான்ஸ் இல்லைங்க. ஸ்டேர் கேஸ் கடையில் யூபிஎஸ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு இன்னர் ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹேண்டில் எஸ்எஸ்லேயும் ஸ்டெப்ஸை வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ்லேயும் நமக்கு டிசைனாக போட்டு கொடுத்துருக்காங்க. சின்ன குறை கூட இல்லாமல் இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறது இந்த வீட்டோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் பக்கா மாதம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் விண்டோஸோட லாப்ஸோட வச்சு மிரட்டி தள்ளியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. 4க்கு 6ங்கிற சைஸில் நல்ல டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. நம்ம தேர்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8க்கு 11ங்கிற சைஸில் பெட்ரூம் ப்ளஸ் வந்து ஹால், கிச்சன் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பாட் லைட் போட்டு இந்த வீட்டை செம்ம நேர்த்தியாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 63 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு சான்ஸே இல்லைங்க. இந்த ஜில்லாலே வந்து பார்த்தீங்கன்னா வீடு கிடையாதுங்க. செக் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடை வாங்குறதுக்கு வந்தால் போதுங்க. ஓப்பன் ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்கோல் டிசைன் கொடுத்து அந்த மயிலோட வந்து பார்த்திங்கன்னா லேசர் கட்டில் நமக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. வீடுகளுக்கு மத்தியில் அந்த வீடு அமைச்சிருக்குங்க.